பயனால் சபிக்கப்பட்டு பூலோகம் வந்தவள். தாசி குலத்தில் பிறந்து சிவனடியார்களுக்கே தனது உடலை அர்ப்பணம் செய்து பணிவிடைகள் செய்வதென்று உறுதி பூண்டாள். அதன்படியே செய்து வரும்போது சிவபெருமானே சோதனை செய்ய எண்ணியவர் சிவனடியார் வேடம் பூண்டு தும்பை இல்லம் வந்து தங்கினார். இவர் சரசலீலைகள் செய்யாமல் நோய்வாய்ப்பட்டவர் போல நடித்து வாந்தி பேதி இப்படியாக ஒரே ரகளை. தும்பை இதை வெறுக்கவில்லை. ஏனெனில் இவர் சிவனடியாராயிற்றே. தும்பைக்கு இரவெல்லாம் மலஜலத்தை சுத்தம் செய்வதே பணியாகியது. பொழுது புலரும் தருணம் சிவனடியாருக்கு ஆவி பிரிந்து விட்டது. அதாவது மரணமடைந்தது போல சிவபெருமான் நாடகம் அரங்கேற்றினார். என்ன செய்வாள் பாவம், இறுதிக்கடன் முடிக்க ஊராரை கூட்டி மயானத்திற்கு கொண்டு போய் சவ அடக்கம் செய்வதற்கு முன்பு இரவு சிவனடியார் கொடுத்த பணத்தை காட்டி, ஐயோ, அன்போடு வந்த இவருடைய இச்சையை பூர்த்தி செய்யாத பாவியானேனே என்று கதறி எழுதாளாம். தும்பையின் பக்தியை மெச்சிய சிவபெருமான் காட்சி தருகிறார். சிவபெருமான் காட்சி தந்தபோது பலவிதமாக புலங்கா